தேர்ந்த ஒரு சொற்பொழிவாளர். அதிலும் ஆத்ம சோதனை என்று ஆரம்பித்து காந்தி மகானின் கனிந்த தமிழ் வடிவமாக இருக்கிற அவரை வாழ்த்துகிற அளவுக்கு எனக்கு வயதில்லை. இருந்தாலும் வளமான மனம் இருக்கிறது. நெஞ்சத்தோடு நான் நினைத்து பார்க்கிறேன், நினைவோடு அவரை சேர்த்துக் கொண்டு போகிறேன். அவரை பற்றி இன்றே நான் எழுதாவிட்டால் என் விழிகளுக்கு தூக்கம் பிடிக்காது. காரணம், ஆசிரியர்களிலே இப்படிப்பட்டவர்கள் அபூர்வமாக இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியன் தன்னைத்தானே மேடையிலே ஏறி குறை சொல்லுகிறான் என்று சொல்லுகிற போது நான் நினைக்கிறேன், உண்மையாகவே நானும் கூட ஆசிரியராக இருந்தேன், அதற்காக பெருமைப்படுகிறேன். நான் பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக இருந்து பிறகு பத்திரிகைக்கு ஆசிரியரானேன். ஒவ்வொருவருக்கும் இலக்கியத்திலே ஈடுபாடு ஒவ்வொரு மாதிரி வருகிறது. பல பேர் இலக்கிய போட்டிகளிலே மாணவர்களாக இருக்கிற போது கலந்து கொண்டு பரிசு பெறுகிறார்கள். ஆகவே ஆர்வம் பெறுகிறது. நான் நிரம்ப பரிசுகளை பெற்றவன் தான். ஆனால் பரிசு பெற்ற காரணத்தாலே இலக்கியத்திலே எனக்கு ஆர்வம் வரவில்லை. நான் இலக்கிய ஆர்வத்தாலே பழி வாங்கப்பட்டேன். அந்த பழி வாங்கப்பட்ட நிகழ்ச்சி தான் எனக்கு ஆர்வ விதையே என் நெஞ்சிலே விதைத்தது. செங்கற்பட்டு மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் ஆசிரியராக இருந்தேன். ஆசிரியராக இருந்த பள்ளிக்கூடத்திலே ஒரு தமிழ் பாட்டை சொல்லி வைத்தேன் என்பதற்காக என் சீட்டையே கிழித்து வைத்தார். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னால் உன் அன்னை என்றவர் அழகாக சொல்லி விலை போட்டு வாங்கவா முடியும் என்று நான் கேட்டால் பாவேந்தனுடைய பாடல் அடுத்த வரிக்கு போக முடியாத நிலையில் இந்த அரசாங்கம் என்னை ஆளாக்கி விட்டதே என்று கண்ணீரோடும் கவலையோடும் இங்கே தெரிவித்தார். ஒத்துக்கொள்கிறேன், தலைவணங்குகிறேன், வெட்கப்படுகிறேன். நான் அந்த பாட்டை சொன்னதற்காக கூட இல்லை. பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்திலே இடம் பெறலாம் என்று கல்வியாளர்கள் தேர்ந்து தெளிந்து வைத்திருந்த ஒரு பாடலை படித்து காட்டியதற்காக நான் பழிவாங்கப்பட்டேன். கவியரசர் முருகசுந்தரம் அவர்கள் விரைத்து பார்க்கிறார். பாவேந்தர் பாடலுக்கு அப்படி ஒரு நிலைமை என்றால் பள்ளிக்கூடத்தையே தரைமட்டமாக்கி இருப்பேன் இடித்து என்று அங்கிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆமா, நான் ஆங்கில ஆசிரியன், நான் தமிழை முறையாக படித்தவன் இல்லை. எனக்கு வேலை ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் சொல்லிக் கொடுப்பது. ஆனால் தமிழ் படித்தவனை தமிழ் சும்மா இருக்க விடாது. அவன் கணித ஆசிரியனாக இருந்தாலும் ஆங்கில ஆசிரியனாக இருந்தாலும் தமிழ் என்று சொல்லிவிட்டால் இவனை மயக்கி விடுகிறது. பாரதிதாசனுடைய நினைவு நாள் வந்ததும் ஆங்கில பாடம் நடத்தி கொண்டிருந்த நான், மாணவ மாணவிகளே, இன்றைக்கு பாரதிதாசனுடைய நினைவு நாள், அவரை பற்றி நாம் சில பேசுவோம் என்று சொல்லி ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு பள்ளி இறுதி வகுப்புக்கு அப்பொழுது பாடமாக இருந்த ஒரு பாடலை படித்தேன். வேறு ஒன்றுமில்லை, படிக்கலாம் என்று பெரியவர்களெல்லாம் அனுமதித்த பாடல்தான். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே சாமோ, சொக்கவள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளிப்படம்போ. இந்த பாட்டை படித்ததற்காக உன் சீட்டை கிழித்து விட்டார்களா என்றுதானே கேட்கிறீர்கள். ஆமாம், இந்த பாட்டை படித்ததற்காகத்தான்.
நான் பாட்டை படித்த போது என் பள்ளிக்கூடத்திலே, என் வகுப்பிலே ஆண்களும் இருந்தார்கள், பெண்களும் இருந்தார்கள். நான் தப்பித்தவறி பெண்கள் பக்கம் நின்றிருந்திருக்கிறேன். எங்கள் தலைமை ஆசிரியர் சுற்றி சுற்றி வந்திருக்கிறார். என் பெண்கள் பக்கத்திலே நின்றது மாத்திரமில்லை, எங்கள் பள்ளிக்கூடத்திலே பெண் மக்களுக்கெல்லாம் சீருடை நீலப்பாவாடை வெள்ளை சட்டை. இந்த பெண்கள் எல்லாம் நீலப்பாவாடையிலும் வெள்ளை சட்டையிலும் இருக்கிறார்கள் என்பதை நெஞ்சிலே கொள்ளாமல் நான் பாவேந்தனுடைய பாட்டிலே இருக்கிற மயக்கம் காரணமாக நீளமான ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டி விட்டால் காதல் கொள்ளையிலே சாமம், சொக்க வெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ என்று சொல்லி மாட்டிக்கொண்டே என் சீட்டையே கிழித்து விட்டார்கள். நல்லவேளை அந்த பள்ளிக்கூடமாக இருந்ததனால் சீட்டை கிழித்ததோடு விட்டார்கள். வேறு பள்ளிக்கூடமாக இருந்திருந்தால் என்னென்ன கொடுத்து அனுப்பியிருப்பார்களோ தெரியவில்லை. அதிலிருந்துதான் இலக்கியத்தில் எனக்கு ஒரு ஆர்வம் பிறந்தது. இன்றைக்கு சிந்தனை செல்வராக விளங்குகிற பேராசிரியர் பழனிசாமி அவர்கள் எடுத்துச் சொன்னதை போல இலக்கியம் என்பது ஒரு பொழுதுபோக்காக இல்லை. இலக்கியம் என்பது சமுதாயத்தை இன்றைக்கு திருத்துகிற கருவியாக, கைவாளாக உருமாறி வருவதை பார்க்கிறோம். கவி அரங்குகள் என்றாலும், கருத்துரைக்க வருகின்ற பட்டிமன்றங்கள் என்றாலும், வாதிடுகின்ற மேடைகள் என்றாலும், எவர் பேசினாலும் இன்றைக்கு நான் பார்க்கிற ஒரு முரண்பாடு, ஒரு அரசியல்வாதிகளை அவர்கள் தொடாமல் இருப்பதில்லை. என் சாதிக்காக நான் பேசுகிறேன் என்று சத்தியமாக நீங்கள் நினைக்காதீர்கள். நான் அதிலும் என்னையே தாழ்த்தி பேசுகிறவன், தாக்கி சொல்லுகிறவன் தான். நான் நினைக்கிறேன், இப்பொழுதெல்லாம் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுகிற போது பாப்பா பாப்பா சாப்பிடு, முக்கண்ணன் வருகிறான் சாப்பிடு, பாப்பா பாப்பா சாப்பிடு, பூச்சாண்டி வருகிறான் சாப்பிடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகளையே குறை சொல்ல குறை சொல்ல பத்து ஆண்டுகள் கழித்தால் தாய்மார்கள் எல்லாம் சொல்லுவார்கள், பாப்பா பாப்பா சாப்பிடு, எம்எல்ஏ வருகிறார் சாப்பிடு, பாப்பா பாப்பா சாப்பிடு, எம்பி வருகிறார் சாப்பிடு. அடே சொல்வதை கேட்க போகிறாயா, இல்லை அமைச்சரையே அழைத்துக் கொண்டு வந்து வரட்டுமா என்று கேட்பார்கள் போலிருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு சமுதாயத்திலே அரசியல்வாதிகள் மாத்திரம்தான் குற்றங்களின் நிலைக்களனை போலவும், மற்றவர்களெல்லாம் புத்தர்கள், புனிதர்கள், கல்வாரி சித்தர்கள், தேவாலயங்களில் எரிய வேண்டிய மெழுகுவர்த்திகள் என்பதை போலவும், சமூகத்தின் அத்தனை கேடுபாடுகளுக்கும் அரசியல்வாதிகள் மாத்திரமே காரணம் என்பதை போலவும் மற்றவர்களெல்லாம் தப்பித்துக் கொள்கிறார்கள். அரசியல்வாதிகள் மாத்திரம் காரணமில்லை. அரசியல்வாதிகள் காரணம் என்கிறோம், அந்த அரசியல்வாதிகளை நாமே ஆக்குகிறோம். அரசியல்வாதிகள் தான் இத்தனைக்கும் காரணம் என்று பேசுகிறோம். அந்த அரசியல்வாதிகளிடத்தில் நாமே சிபாரிசுகளுக்காக செல்லுகிறோம். இது நம்மிடத்தில் இருக்கிற முரண்பாடு. அந்த முரண்பாட்டில் இருந்து முற்றாக நாம் நம்மை விலக்கிக் கொண்டாலன்றி இந்த நாட்டில் அரசியல் வாழாது, அரசியல் சீர்திருந்தாது என்பதை நாம் எண்ணி பார்த்தாக வேண்டும். புதுக்கவிதை பற்றி பேசுவதற்கு இங்கே ஒருவரும் வர இல்லை. பேசுகிற அருமை சகோதரர் சிதம்பரநாதன் அவர்கள் இங்கே வர இல்லை. காலையிலிருந்து நாம் பார்த்தோம், கவிதை மழை இங்கே வற்றாத வெள்ளமாக நுங்கும் நுரையுமாக பொங்கி பெருக்கெடுத்து வந்தது.
என் பத்திரிகையிலே பார்க்கிறேன், ஒரு நாளைக்கு நூறு இளைஞர்கள் வருகிறார்கள். ஒன்றை மாத்திரம் உறுதியாக உங்களுக்கு பிரகடனப்படுத்தி சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை விட கவிஞர்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கவிஞர்கள் தான். நூறு இளைஞர்கள் வந்தால் நான் சில வேளைகளில் அவர்களிடத்திலே சொல்லுவேன், கொஞ்சம் பொறுங்கள் என்று. சில இளைஞர்கள் பொறுப்பார்கள், சில இளைஞர்கள் பொறுக்க மாட்டார்கள். நாம் என்ன காத்திருப்பது, இவரை என்ன பார்ப்பது என்று புறப்பட்டு விடுவார்கள். நான் என் தம்பிகளிடத்திலே சொல்லி வைத்திருக்கிறேன், எந்த இளைஞன் வேகமாக புறப்பட்டு விடுகிறானோ அந்த இளைஞனை உடனே அழைத்துக் கொண்டு வாருங்கள். கோபப்படுகிற இளைஞனை மாத்திரம்தான் எனக்கு பிடிக்கும். கோபப்படுகிற இளைஞர்களில் அநேகம் பேர் மூக்குக்கு முற்போக்காக கோபம் வரும். அவர்கள் அநேகம் பேர் கவிஞர்களாக இருப்பார்கள். அன்றைக்கு அப்படித்தான் ஒரு தம்பி கொஞ்ச நேரம் பொறுத்து கொண்டிருந்தான். பொறுத்தான் பொறுத்தான், இரு என்றேன், எழுதி கொண்டிருந்தேன். திடீரென்று கதவை திறந்தான், உள்ளே வந்தான். வந்ததும் உரைத்தான், நான் காத்திருக்கிற வரை காற்று, புறப்பட்டால் புயல் என்றான். வந்ததும் என்ன அரசவை களத்திலே நுழைந்திருக்கிற புலவனை போல இவ்வளவு மிடுக்கோடும் செருக்கோடும் இருக்கிற இந்த தம்பியை வெகுவாக எனக்கு பிடிக்கிறது என்று உள்ளம் சொன்னது. நான் அந்த தம்பியை கேட்டேன், அந்த இளைஞனை கேட்டேன், தம்பி உங்களுக்கு எந்த ஊர் என்று கேட்டேன். ஊர் என்று சொன்ன வார்த்தை உதட்டிலிருந்து விடைபெறவில்லை. உடனே அந்த தம்பி சொன்னான், மூக்குள்ள பேருக்கெல்லாம் முந்திரிப்பூ வாசம் வரும், பாக்கு வண்டி மிகுந்திருக்கும், பலாக்கள் தொங்கும், பன்னுருட்டி எந்த ஊரே என்றான். நான் சொன்னேன், தம்பி ஊரைத்தானே கேட்டேன் என்றேன். ஊரை கேட்டீர்கள், உற்பத்தி ஆயிற்று பாட்டு, பேரை கேட்டிருந்தால் பிரளயமே பிறந்திருக்கும் என்றான். ஒரு இளைஞன் உடைந்து விடுகின்ற ஒல்லிய தேகவாகு, ஒரு கவிஞன், கலைந்த தலை, பார்த்தால் பூகோளத்திலே ஒரு புதிய நாட்டை சேர்த்துக் கொண்டிருக்கிற ஒரு எழுதுகோல். இப்படி நிலையில் கனகதாசன் என்கிற கவிஞன் என் கண்ணெதிரிலே நின்றான். தம்பி உட்காருங்கள், நீங்கள் தான் எனக்கு ஆசிரியர், சொல்லுங்கள் தம்பி, எதற்காக நீங்கள் சொல்லுகிற பொழுது கவிதையாக சொல்லுகிறீர்கள், வசனமாக ஏன் பொழியவில்லை என்று கேட்டேன். அதற்கு அந்த தம்பி சொல்கிறான், அவனின் கண்களை திறந்த தம்பி கனகதாச தம்பி, ஊரெல்லாம் அவனை சொல்லுகிறேன், இங்கிலாந்து நாட்டிலே சென்று அவனை பற்றி பேசி வந்தேன். பாரதி பற்றி பேசுவதற்காக அரசாங்கம் அனுப்பி வைத்தது. ஆனால் பாரதியை பற்றி பேசியதை விட கனகதாசனை பற்றி நான் பேசியதே அதிகம். அவனுடனே சொன்னான், எனக்கு வாயிலே திக்கு இருக்கிறது, திக்கு வாய் நான். நான் வசனமாக சொல்லுகிற போது என் வாய் திக்குகிறது, ஆனால் கவிதையாக சொல்லுகிற போது திக்குகிற என் வாயை கூட திருத்துகிற ஆற்றல் தீந்தமிழ் கவிதைக்கு இருக்கிறது என்று சொன்னான். எவ்வளவு நம்பிக்கை பாருங்கள். நான் உடனே சொன்னேன், தம்பி நான் அரசியல்வாதி, எங்களுக்குத்தான் போவதற்கு திக்கு இல்லை, உங்களுக்குத்தான் திக்கு வாயிலேயே இருக்கிறதே தம்பி, ஏன் வருந்துகிறீர்கள் என்றேன். அவன் வருத்தப்பட இல்லை, ஆற்றலோடு நிமிர்ந்து நின்றான். அவன் மின்சாரத்தை கொப்பளிக்கிற ஆற்றலோடு நின்றவன் நிமிர்ந்து என்னை பார்த்து சொல்லுகிறான், இது எனது நம்பிக்கை என்றான். நான் சொன்னேன், ஒருவேளை அடுத்த தேர்தலில் நிற்பதற்கு தொகுதி கிடைக்காவிட்டால் போகிறது என்றுதான் என்றைக்கும் நின்று கொள்ளலாம் என்று என் தாய் வார இதழில் நான் எழுதுகிற பக்கத்திற்கு ஆசிரியர் தொகுதி என்று வைத்தேன். உங்களுக்கு ஏன் தம்பி அந்த கவலை என்று கேட்டேன். அவனை பற்றி வாழ்த்தி எழுதினேன். பன்னுருட்டியிலே இருந்து அவனை பெற்ற தாயரும் தந்தையரும் வந்து அவனை அன்போடு அணைத்துக் கொண்டு, எங்கள் குழந்தையிடத்திலே இவ்வளவு இருக்கிறதா, இத்தனை திறமைகளும் ஆற்றல்களும் புதைந்து கிடக்கிறதா என்று உச்சி முகர்ந்தார்கள். உள்ளம் குளிர்ந்த ஊருக்கு அவனை அழைத்துச் சென்றார்கள். இன்றைக்கு அவன் திக்குவாயோடு இல்லை. நான் லண்டனிலே சொன்னேன், பெருமக்களே, உங்கள் நாட்டு வரலாற்றில் திக்குவாயாக இருந்தார் திஸ்ரேலி என்கிற பிரதமர். கூழாங்கற்களை வாயிலே அள்ளி போட்டுக் கொண்டு கடலோரம் நடந்தார், பேசி பழகினார், பிறகு நாக்கு திருந்திற்று என்று உங்கள் நாட்டு வரலாறு சொல்லுகிறது. இருபது வயது ஆகாத எங்கள் நாட்டு தமிழ் இளைஞன் கவிதையிலே சொன்னால் திக்குகிற வாயை கூட திருத்துகிற ஆற்றல் தீந்தமிழ் கவிதைக்கு உண்டு என நம்பி தன் நாவை திருத்துகிறான். அப்படி இந்த நாடு வளர்ந்திருக்கிறது என்று எடுத்துச் சொல்லுவதற்கு கனகதாசனைத்தான் காண்பித்தேன். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை பார்க்கிறோம். அவர்கள் எழுதுகிறவைகளெல்லாம் கவிதைகள் என்று சொல்லுகிறவன் நான் இல்லை. முதுகை தட்டுகிற போது அந்த முதுகெலும்பு முறிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறவன் நான். பலரும் கவிதை எழுதுகிறார்கள். நான் ஒரு கல்லூரி மண்டபத்திற்கு சென்றேன். எல்லோரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். சுரதா எழுந்து பேசுகிறார், தன் கவிதைகளை பற்றி சொல்லுகிறார்.